அடுத்தபடியாக மாஹிரா சுல்தானா.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மன அமைதி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால்தான் நம் உள்ளம் நிம்மதி அடைகிறது. இன்றைய விஞ்ஞான உலகில் மனிதன் வானத்தில் பறக்கிறான், நீரிலே மிதக்கிறான், காற்றை ஒரு விசிறிக்குள் கொண்டு வந்து விட்டான். அது மட்டுமா, வெளிச்சத்தை குரோபினுள் அடைத்து வைத்து தனக்கு வேண்டிய நேரத்தில் இருளை வெளிச்சமாக்கி கொள்கிறான். இப்படி மனிதனுடைய முயற்சியும் முன்னேற்றங்களும் எங்கே போய் கொண்டே இருந்தாலும் அதே நேரத்தில் மனிதனுடைய உள்ளத்தின் ஓரத்தில் ஒரு கேள்வி ஒன்று வருது. அது என்ன? இந்த அளவிற்கு முன்னேற்றத்தின் முகடை தொட்டுவிட்ட நீ உன் மனதளவில் நிம்மதி அடைந்தாயா, இல்லை நிம்மதியை கண்டு கொண்டாயா என்பதுதான் அந்த தீரா கேள்வி. நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு தனி மனிதனுடைய மனதிலும் அமைதி இருந்தால்தான் இந்த சமுதாய அமைதி அடையும். இந்த சமுதாய அமைதி தான் தேசத்திற்கே அமைதி கொண்டு வரும். இப்பெல்லாம் இருந்தால் தான் ஓரளவாவது நிம்மதி கிடைக்கும். ஆனால் அடிப்படையில் யாரோட மனதிலும் அமைதி இல்லை. சாதாரண சின்ன விஷயத்துக்கு கூட அமைதி காக்க யாரும் தயாராக இல்லை. பெரும் பெரும் கூட்டங்களை பார்க்கலாம், மேடையில் இருக்கிறவங்க அமைதி அமைதின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. வாய்க்கால் வளர்ப்பிலிருந்து ஜாதி மதம் நாடு இப்படியெல்லாம் செதறி போய் இருக்கு. எல்லா மனிதனும் ஒரே அணியில் திரள்வதே இந்த அமைதிக்காக தானே. இதை விரும்பாத மனிதன் உலகத்தில் யாராவது இருக்க முடியுமா என்ன? சரி, அது இருக்கட்டும். நம்ம இந்த அமைதி, அதாவது நிம்மதியை தேடி உலகத்தில் உள்ள மூல முடுக்கெல்லாம் போய் பார்ப்போம். முதல்ல எங்கே போகலாம்? முற்றும் துறந்த முனிவர்கள்லாம் காட்டுக்குள்ளே தவம் இருக்க போகிறாங்களே, நம்மளும் போய் பார்ப்போம்னு பார்த்தா அங்குள்ள மிருகங்களுடைய சத்தமும் குருவிகளை கூச்சமும் குலை நடுங்க தான் செய்யுது. இங்கே எப்படி நிம்மதி கிடைக்கும்? சரி, காட்டை விட்டலுக்கு கடற்கரைக்கு போகலான்னு பார்த்தா அங்குள்ள அலையை பார்த்தாலே சுனாமி ஞாபகம் தான் வருது. கடற்கரைக்கு காற்று வாங்க போனோம், ஒரு கவிதை கவிதை வாங்கி வந்தோம்லாம் அந்த காலம். இன்னைக்கு கடலே காவு வாங்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. சரி, நம்ம இருக்கிற நகரத்தில் தான் டிராஃபிக் ஜாமு அது இதுன்னு நிம்மதியெல்லாம் காந்தி தாத்தாவால் இது இந்தியாவின் இதயம் என்று புகழாரம் சூட்டப்பட்ட கிராமத்திற்கு போகலான்னு பார்த்தா அங்கே உள்ள தெரு சண்டை, ஜாதி சண்டை, கத்தி அருவாளை தூக்கிட்டு சண்டை போடுறாங்க. இங்கே எப்படி நிம்மதி கிடைக்கும்? ஒரு அழகான அரண்மனையில் பணிப்பெண்கள் விசிறியால் விசிறி விட்டு பஞ்சமத்தையில் ஒரு அரசன் மல்லாந்து படுத்திருப்பான். அந்த அரண்மனை வாசல்ல அரசனுக்கு பாதுகாப்பாக சில சிப்பாய்கள் கண் விழித்து காவல் காத்து கொண்டு இருப்பாங்க.
அந்த சிப்பாய்களில் ஒருவன் தன் மனதுக்குள் நினைக்கிறான், சி இது என்னடா பொழப்பு, பிறந்தா இந்த மன்னனை போலதான் பிறக்கணும், என்ன ஒரு ராஜ வாழ்க்கை, அரண்மனை வாசம், அந்த புற சுகம், இப்படி போல சுகத்தை அனுபவித்து லைஃப்பில் என்ஜாய் பண்ணுறாப்பா இந்த மன்னன்னு எண்ணிக்கொண்டே ஏக்க பெருமூச்சு விடுகிறான். அந்த ஏக்கத்திலே அவனும் கண்ணை சிறந்தான். கொஞ்ச நேரத்திலே அந்த அரசன் படுக்கை விட்டு எழுந்து வந்து பால்கனி வழியாக அங்குள்ள சிப்பாய்களை கண்காணிக்கின்றான். நின்று தூங்கி கொண்ட அந்த சிப்பாயை பார்த்து, நம்ம பஞ்சுமெத்தையில் படுத்து கூட தூக்க வரலையே, பக்கத்து நாட்டு அரசை எப்போ படையெடுத்துட்டு வருவான், இங்குள்ள மந்திரி எப்போ எனக்கு குறிப்படுத்தி விடுவான்னு தெரியாமல் குழப்பத்துலேயும் பயத்துலேயும் இருந்தா சாதாரண கட்டாந்தரையில் அதுவும் இந்த குளூரில் கையை தலானியாக வச்சுக்கிட்டு எப்படி இந்த சிப்பாய் அசந்து தூங்குறானோ தெரில, லைஃப்பை இவன் தான்ப்பா என்ஜாய் பண்ணுறான், இதெல்லவா வாழ்க்கை என்று அந்த அரசன் நினைத்தான். இப்படி தான் உலகத்தில் உள்ள எல்லாருமே இவன் நிம்மதியாக இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கான்னு நினைக்கிறோம். ஆனால் நிச்சயமாக யாரோட மனதிலும் நிம்மதி இல்லை என்பது தான் யதார்த்தம். இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, எங்கேயுமே நிம்மதி கிடைக்கலன்னு சிலர் தவறான வழியில் மதுவில் விழுந்துடுறாங்க, சிலர் தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கு போயிடுறாங்க. அப்போ நிம்மதி எங்கே தான் கிடைக்கும்? நம்ம மேலே சொன்ன வசனத்தையே அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால்தான் நம் மனம் நிம்மதி அடைகிறது. மனிதனை பொறுத்தவரை உடல் வேறு, உள்ளம் வேறு. உள்ளத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த அளவிற்கு யாரும் உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அளவிற்கு யாரும் உள்ளத்திற்கு கொடுக்கவில்லை. கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹுவை நினைவு கூர்பவன் உயிருள்ளவன், நினைவு கூறாதவன் உயிரற்ற பிணத்திற்கு சமம். அப்போ இன்று நம்மில் எத்தனை பேர் பிணமாக அழைத்து கொண்டிருப்போம்? ஒரு மனநல மருத்துவரிடம் ஒருவர் வந்து, எனக்கு நைட்டில் தூக்கமே வரல, அதனால நிம்மதி இல்லாமல் தவிக்கிறேன்னு சொன்னார். இதை கேட்ட அந்த டாக்டர் அவரை முழுசாக செக்கப் பண்ணி, நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்லேருந்து நூறு வரைக்கும் எண்ணுங்கன்னு சொன்னார். இதை கேட்ட அந்த மனிதன், ஸ்கூல் மாணவருக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குற மாதிரி என்ன இந்த ம டாக்டர் இப்படி சொல்கிறாரேன்னு கேட்டு, சரி எண்ணிதான் பார்ப்போமேன்னு எண்ண ஆரம்பித்து சில நொடிகளிலே அவரும் தூங்கிறார். அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. டாக்டரை மனசால வாழ்த்தினார். இப்படி தான் இதை கேட்குற நமக்கே புதுசாகவும் அதிசயமாக தான் இருக்குது. ஆனால் இதே ட்ரீட்மெண்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தங்கள் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு மூலம் கற்றுக் கொடுத்தார்களே, அது எப்படி? ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நபியின் மகள் என்ற கர்வம் எதுவும் இல்லாமல் அவர்களின் வேலையை அவரே செய்யக்கூடியவர். அதனால் அவர் மாவரைத்து அவர் இரு கையும் காய்ந்து போயிருந்தது. அது மட்டுமல்ல, தண்ணீரை சுமந்து அவர்களின் இடுப்பும் காயமாகியது. அந்த நேரத்தில் தான் பத்ரு போரில் கைதிகளாக சில பணிப்பெண்களை பிடிச்சி வரப்பட்டு சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு வைத்து கொடுத்தாங்க. பணிப்பெண்களில் ஒருவரை தாங்களுக்கு வழங்குமாறு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரிடம் கேட்க, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்காவது தந்தை என்ற முறையில் உன் சுமையை தாங்கிக் கொள்ள நான் இருக்கிறேன். ஆனால் பத்ரு போரில் கைதிகளாக சில பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை விட்டுட்டு உனக்கு பணிப்பெண்கள் தர என் மனம் இடம் கொடுக்கவில்லை மகளே என்று கூறிவிட்டு, இதை விட இந்த பணிப்பெண்களை விட உனக்கு பயன் தரக்கூடிய ஒரு மந்திரத்தை உனக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ தினமும் படுக்கைக்கு செல்லும் முன் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை, ஆக மொத்தம் நூறு நூறு தடவை திக்ரு செய், உன் துன்பம் எல்லாம் பற பறந்து போகும் என்று கூறிவிட்டு இதை நடைமுறைக்கு செய்தியின் மூலம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் தன் வாழ்வில் நிம்மதியை அடைந்தார்கள் என்பது வரலாறு. சும்மா ஒன்று ரெண்டுன்னு என்ன சொன்னார் அந்த டாக்டர். இதே ஒரு வழிபாட்டாகவும் பண்பாட்டாகவும் ஒரே கல்லில் இரண்டு மகாவை பெற்று தந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனும் சுன்னத்தும் சொல்கிற அளவிற்கு நம் மக்கள் அமைதி காக்க சமுதாயத்தில் திக்ரு மஜ்லிஸ் உருவாக்கப்பட வேண்டும். நம் நம்மை நினைக்கிறோம், நம் மனைவியை நினைக்கிறோம், நம் பிள்ளைகளை நினைக்கிறோம், வாழ்வு தரும் சொத்து சுகங்களை நினைக்கும் போது அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக தந்த இறைவனையே நினைக்க மறக்கிறோம். நினைக்க மறந்தனால்தான் அல் நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றோம். எனவே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நிம்மதியுடன் வாழ வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.